Coming here, I could experience what the main character would have gone through. Seeing those camels, seeing sheep, and looking at the faces and what they're trying to say, and looking at these rocks, looking at the sand, you gain so much of interaction with nature. And I feel that's very important for the music.
பெரியோனே என் ரஹ்மானே, பெரியோனே ரஹீம், பெரியோனே என் ரஹ்மானே, பெரியோனே ரஹீம். மேகக்குயிலே மேகக்குயிலே, மண்ணில் புதுமழை பெய்கிறதே, மண்ணில் புதுமழை பெய்கிறதே. செல்லும் வான்முகில் அஞ்சல் சேர்க்குமோ, அஞ்சும் மாடென தஞ்சம் தேடிடும் நெஞ்சம் மாறுதல் அடையுமோ. தள்ளாடும் இந்த காதலும் வாழ்க்கையும் கண்ணுக்குள் ஆடிடும் பொய்க்கனவோ, கண்ணுக்குள் ஆடிடும் பொய்க்கனவோ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, காபாவினுடைய அழகை பார்த்து ரசித்தீர்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் இங்கே இருக்கக்கூடிய சிறப்புகள், இங்கே இருக்கக்கூடிய காபாவில் இருக்கக்கூடிய இறைவனின் அத்தாட்சிகள் போன்றவை வீடியோவாக வெளியிடப்படும் இன்ஷா அல்லாஹ்.